Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான எண்ணெய் குடிக்காத உளுந்து வடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டு கப்பால் 1.5 கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்து நான் 1 ஹவருக்கு நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். இதில் 1/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்தும் சேர்த்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. 2 முறை அலசிட்டு 3வது தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்ல நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்குதுன்ட்டு பாக்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் 5-6 பச்சை மிளகாய் எடுத்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம நமக்கு உளுந்து வடை கிடைக்குங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு பீட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லா நமக்கு கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் உளுந்து வடை கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு பாருங்க, இது போல நல்லா வந்து சாஃப்டா நம்ம கீழே விழணும். இப்படி எடுத்து விட்டோம்னா கீழே விழணும், அந்த மாதிரி இருக்கணும். கையில ஒட்டாத அளவுக்கு இருக்கணுங்க. அப்படிதான் நம்ம ஒரு சாஃப்டான பதத்துக்கு அரைச்சி எடுத்திருக்கோன்றது அர்த்தம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. எண்ணெயில வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கையில தண்ணி சேர்த்துட்டு சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப போதுமான அளவுக்கு எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சின்ன சின்ன பீஸுகளாக தான் நான் சேர்த்துக்க போறேன். கொஞ்சமா வந்து கையில தண்ணி நனைச்சிக்கிட்டேங்க. தண்ணி நனைச்சிக்கிட்டு அப்படியே நம்ம சேர்த்து விட்டுடலாம். இன்னைக்கு நம்ம ஷேப் எதுவும் கொடுக்கலைங்க இதுக்கு. இப்ப எல்லா சைடும் வந்து திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாவும் இருக்கும். நம்ம அரிசி வந்து சேர்த்துருக்கிறதுனால மேல கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கூட வந்து ஆயில் வந்து குடிக்காதுங்க. அதிக நேரமும் இந்த உளுந்தை வந்து ஊற வைக்க கூடாது. 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் ஊற வச்சாவே கரெக்டா இருக்கும். மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃபிளேம்ல வச்சு வேக வச்சிங்களன்னா டக்குன்னு வந்து மேல் மாவு கருகிட்டு உள்ள வந்து வேகாம இருக்கும். அதனால மீடியமான ஃபிளேம்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, உளுந்து வடை நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். சூப்பரான குட்டி குட்டி உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாழை இலையில சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப அருமையாவே ரெடி ஆயிடுச்சு நம்ம உளுந்து வடை. இந்த ulundu vadai recipe வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.